தோ வந்துட்டாருல துடுப்பு. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாம எதுக்கு இந்த சில்லற சவுண்ட் எல்லாம்? திமுக திருந்தவே இல்லை. தொடநடுங்கி திமுக மத்தியில காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியில இருக்கிறப்ப ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த போதும் கூட கப்பு சிப்புன்னு வாயை மூடிக்கிட்டு பம்மிக்கிட்டு பம்மிக்கிட்டு நாடகம் நடத்துற தொடநடுங்கி திமுகவை சேர்ந்த அமைச்சர் சிவசங்கரன், போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கரன் கேட்டாரு பாருங்க ஒரு கேள்வி, நறுக்குன்னு கேட்டிருக்கிறாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாஜகவை பார்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாருங்க. பாமக கிட்ட பதில் இருக்கா? பாமக கிட்ட பதில் இருக்கு. பாவம் போன வாரம் அமைச்சர் சிவசங்கரன் தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு போஸ்டர் ஓட்டுறதுல பிஸியா இருந்துட்டாராட்டு. போன வாரம் கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாராளுமன்றத்துல பாஜக அரசை நோக்கி சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று பேசியிருக்கிறார். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக, ஓபிசி இடஒதுக்கீட்டு உரிமைக்காக குரல் கொடுத்திருக்கின்றார். உங்க எம்பிக்கள் எல்லாம் பாராளுமன்றத்தில் கேன்டீன்ல பஜ்ஜி சுஜி சாப்பிட்டு இருந்திருப்பாங்க. அதனால இந்த செய்தி உங்களுக்கு சொல்லப்படாமல் இருந்திருக்கலாம். பாவம், உங்க மேல குத்தம் இல்ல. சரி, இதையெல்லாம் கேட்கறீங்களே சிவசங்கரன் அவர்களே, ஸ்டாலினை பார்த்து உங்களால் ஒரே ஒரு கேள்வி கேட்க முடியுமா? ஒரே ஒரு கேள்வி. 10,000 பேர் கூட இல்லாம ஆட்சியில உட்காந்துக்கிட்டீங்க, எங்களை எல்லாம் ஏமாளி ஆக்கிட்டீங்க. பக்கத்து மாநிலம் கர்நாடகா, தெலுங்கானா, ஒரிசா, பீகார்ல எல்லாம் சாதி வாரி தரவுகள் எடுக்கிறாங்க. நீங்க கணக்கெடுப்பு கூட வேண்டாங்க, தரவுகள் டேட்டா எடுக்கிறாங்க. அதை கூட எடுக்க துப்பு கெட்ட அரசா இந்த அரசு? அதுக்கு கூட திராணி இல்லையான்னு ஸ்டாலினை பார்த்து சிவசங்கரன் அவர்களால் கேட்க முடியுமா? திராணி இருக்கா? துணிவு இருக்கா? துப்பு இருக்கா? வக்கு இருக்கா? வக்கு இருக்கா உதய சிவசங்கரன் அவர்களுக்கு? அதெல்லாம் எங்க கேட்பாரு? அவருக்கு பஸ்ல ஓட்ட உடச்சல் அடைக்கிறதுக்கு வேலை சரியா இருக்கு. தினம் நேரம் வேற திராவிட மாடல் அரசனுடைய லிப்ஸ்டிக் ஓட்டின பஸ் அங்கங்கேயும் கழண்டு ஓடுற செய்தி வருது. அதை மூடி மறைக்கிறதுக்கே பெருமணியா இருக்கு. போக்குவரத்து துறை அமைச்சராக ஒரு பொறுப்பேற்றதுல இருந்து எவ்வளவு பெரிய சாதனை, பெருத்த நஷ்டத்துல போக்குவரத்து துறை ஓடிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் மூடி மறைக்கிற பெரும்பணி அவருக்கு இருக்கு. இந்த நேரத்துலதான் நீ தான் வன்னியரா இருக்கிற, நீ ஏதாவது உன்னை விட்டு தான் பேச வைக்கணும், அதுதான் திராவிட மாடல், அதனால நாங்க சொல்றதெல்லாம் எழுதி கொடுக்கறதெல்லாம் பேசிட்டு வந்துரு அப்படின்னு அவங்க தான் சொல்றாங்கன்னா, உங்களுக்கு அடிப்படையில இருக்கணும் இல்ல, நீங்க இந்த கேள்வியை கேட்கலாமா? 2014 வரைக்கும் நீங்க காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணியில இருந்தீங்க. 2011ல ஏன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தல? அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்தணும்னு நீங்க தான் கூட்டணியில இருந்தீங்களேங்க, அமைச்சரவையில இருந்தீங்களேங்க. அது சும்மாவா? 1.5 லட்சம் மக்களை கொன்று குவித்து அவர்கள் பிணத்திற்கு மீதாக பதவியேற்றவர்கள் அல்லவா நீங்க? கேட்க வேண்டியது தானேங்க. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு. அதுக்கெல்லாம் கேட்க துப்பு கெட்ட நீங்க பாமகவை பார்த்து, சமூக நீதியின் படிப்பகத்தை பார்த்து நீங்க கேள்வி கேட்கறீங்க. இதெல்லாம் எங்க நிலைமை. உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லணும்னு, உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லணும்னு எங்களுக்கு நிலைமை. தொடநடுங்கி திமுக. நீங்க கேட்கறீங்களே, பாஜக கேட்க திராணி இருக்கா, பாஜகவை கேட்க உங்களுக்கு கேட்க முடியுமான்னு. தொடநடுங்கி திமுகவே காங்கிரஸ் கட்சியினுடைய காலில் விழுந்து கிடந்த வரலாறை நாங்கள் மறக்கல. 1.5 லட்சம் தொப்புள் கொடி தமிழ் உறவுகள் கொன்று குவிக்கப்பட்ட போதும் கூட 1 மணி நேரம் உண்ணாவிரதத்தில் இருந்த சாதனையாளர்கள் இல்லையா நீங்க? 1 மணி நேரம் உண்ணாவிரதம் எதுக்கு இருந்தீங்க? மத்திய அமைச்சரவைக்கு, இலாக்காவுக்கு, மகளையும் மகனையும் அமைச்சராக்கவும், ராஜ்யசபா எம்பி ஆக்கிறதுக்கும், பேரனை அமைச்சராக்கிறதுக்கும் துடியா துடிச்ச திமுக நீங்க கேட்கலாமா? நீங்க கேட்கலாமா? பாஜகவை நாங்கள் திராணியோடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்துறோங்க. ஆனால் வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் கொடுக்கணும் உச்சநீதிமன்றம் சொல்லிச்சா அப்படின்னு சொல்லுங்க. எங்கள் ஐயா நாளைக்கே டெல்லியில கூட போராடுவார். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? சாதிவாரி தரவுகளை கொடுத்து இந்த இடஒதுக்கீட்டை நியாயப்படுத்துங்கன்னு சொல்லிச்சு. இன்னைக்கு இது திமுக எதுக்கு உங்களை விட்டு பேச சொல்லுது? வன்னியர்ன்றதுனாலயா? நீங்கள் உண்மையாக வன்னியராக இருந்தால், உண்மையான வன்னியராக இருந்தால் திமுக ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்கணும். ஏயா உச்ச நீதிமன்றமே சொல்லிடுச்சே சாதிவாரி தரவுகள் இருந்தா போதும்னு, ஏன் எடுத்து கொடுக்க வேண்டியதானே? அதுக்கு என்ன உங்களுக்கு குறை? அதை ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? என் மக்களை வஞ்சிக்கிறியான்னு கேட்க துப்பு இல்ல. அதை கேட்க துப்பு நமக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க, நமக்கு கமிஷன் வருது, நமக்கு கட்டிங் வருது, நம்ம கல்லா கட்டுறோம், நம்ம இப்படியே பொழைச்சா போதும்னு பிழைப்புவாதிகளா இருந்துகிட்ட நீங்க பாமக பார்த்து பேசுறீங்க. உங்களுக்கெல்லாம் என்ன அருகதை இருக்கு? என்ன அருகதை இருக்கு? அமைச்சராயிட்டு முன்னாடி ஒரு சேர வேண்டி பின்னாடி ஒரு சேர வேண்டி வச்சுட்டு வரீங்களே, அதற்கு கூட பாமக தான் காரணம். அதற்கு கூட இன்னும் பொன்முடி பேசுறது என்னுடைய நினைப்புல இருக்கு. கலைஞர் டிவில நீக்கிட்டா எடுத்து வச்சிருக்கிற அந்த காணொலியை. பொன்முடி என்ன சொன்னார் தெரியுமா? 89ல பொன்முடி ஜெயிச்சு போறாராம் சட்டமன்றத்திற்கு. 13 வருஷம் வனவாசத்திற்கு பின்பாக திமுக ஆட்சியில வருது. எப்ப? பாமக தேர்தலை புறக்கணித்ததால் இடஒதுக்கீட்டு போராட்டத்தின் போது வன்னியர் போராட்டத்திற்கு பின்பாக திமுக ஆட்சிக்கு வருது. அப்போ செஞ்சி ராமச்சந்திரன் அமைச்சராக்க சொல்லி செஞ்சி ராமச்சந்திரன் பொன்முடி அனுப்புனாரா? இது பொன்முடியா சொன்னது. பொன்முடியை அனுப்புறப்ப என்ன சொன்னாங்களா தெரியுமா? பொன்முடி கிட்ட, ஏற்கனவே வீரபாண்டியாருக்கும் துரைமுருகனுக்கும் அமைச்சர் பதவி கொடுத்துட்டோம், இந்த வன்னிய சாதிக்கு 2க்கு மேல எதுக்கு அமைச்சர் பதவி, அதனால நீ இருக்கிறியா அப்படின்னு பொன்முடிகிட்ட கொடுத்தாங்களாம். எப்ப? முதல் முதல்ல ஜெயிச்சு வந்த பொன்முடி கிட்ட, முதல் முதல்ல ஜெயிச்சு வந்த பொன்முடி கிட்ட. இதை கலைஞர் தொலைக்காட்சியில பேட்டி கொடுத்த போது பொன்முடியா சொன்னது. அந்த காலகட்டத்துல பண்ருட்டியாரை எதிர்த்து தொடர்ச்சியாக தோல்வி விட்டுறார் நந்தகோபாலகிருஷ்ணன் ஜெயிச்சிருந்தார். நந்தகோபாலகிருஷ்ணனை சுகாதாரத்துறை அமைச்சராக்கிறன்னு சொல்லி ஓட்டு கேட்டாரு, வெற்றி கொண்டார். நந்தகோபாலகிருஷ்ணனையும் செஞ்சி ராமச்சந்திரனையும் மோதவிட்டு நடுவுல குளிர் காய்ந்து வன்னியர் அல்லாதவரை அமைச்சராக்கின திமுக இருந்துகிட்டு இன்னைக்கு எப்படி உங்களுக்கு அமைச்சர் பதவி வந்துச்சு? அப்படி சொன்ன திமுக எப்படி உங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்துச்சு? இன்னைக்கு எப்படி 4 அமைச்சர்கள் வந்தீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியா? பாட்டாளி மக்கள் கட்சியா? அந்த நன்றியை மறந்துடாதீங்க, அந்த நன்றியை மறந்துடாதீங்க. நாக்கு சுழலுதேன்னு பொய்ய புளிக்கிட்டு தெரியாதீங்க. உங்களுக்கு திராணி இருந்தா உங்களை விட்டு பேச சொல்றாங்கல்ல, கேளுங்க. உங்களை விட்டு பேச சொல்றாங்க, நாங்க வன்னியர்ன்றதால தானே பேச சொல்றீங்க. எங்க மக்களை கேள்வி கேட்கறாங்க, ஓட்டு கேட்டு போக முடியலங்க. ஒரே ஒரு தொகுதி கூட வட மாவட்டத்துல ஜெயிக்க முடியாது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கலன்னா. தரவுகளை தானே கேட்கறாங்க, கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன வந்துச்சு கேட்க வேண்டியதானே. பாரதிதாசன் ஆணையம் அமைச்சங்களா, என்ன ஆச்சு? 3 மாசம் தானே காலக்கெடு கொடுத்தீங்க, கேட்க வேண்டியதுதானே. வன்னியர் வன்னியர்னு சொல்லிக்கிறீங்களே, பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர சட்டமன்றத்துல வேற எந்த வன்னியனாவது குரல் கொடுத்தானா? அதுக்கு துப்பு இல்ல, தூக்கிட்டு வந்துட்டீங்க. என்ன சொல்றீங்க? மக்கள் மன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கி விட்டார்களா? நீங்க தான் விக்கிரவாண்டியில பார்த்தோமே உங்க நிலைமைய. விக்கிரவாண்டியில கோடி கோடியா கொட்டி கொடுத்து புடவையும் சேலையும் வேஷ்டியும் மதுபானமும் என்ன கீழ்த்தரமான வேலைகள் செய்யுமோ அத்தனை கீழ்த்தரமான வேலைகள் செஞ்சு வெற்றியை இடைத்தேர்தலில் விலை கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் பொது தேர்தலில் உங்களுக்கு பாடம் கட்ட வன்னியர்கள் தயாராகிட்டாங்க. நினைச்சு கூட பார்க்காதீங்க. இன்னும் ஓராண்டு காலம் அமைச்சர், அவ்வளவுதான். இதே போன்று இருந்தீர்கள் ஆனால், ஏன் வீரபாண்டியாரும் தாங்க இருந்தாரு உங்க கட்சியில. இதே வீரபாண்டியாரை விட்டு மு க ஸ்டாலின் இப்படி சொல்ல சொல்ல முடியுமா? சொல்ல சொல்ல முடியுமா? அந்த தைரியம் இருக்குமா முதல்ல திமுக தலைமைக்கு? உங்களை எல்லாம் சுட்டு சொல்ல சொல்றாங்கன்னா அவங்களெல்லாம் ஒரு எடுப்பாக துடுப்பாகத்தான் திமுக நினைச்சுக்கிட்டு இருக்கு என்பதற்கு எடுத்துக்காட்டு, அதற்கான எடுத்துக்காட்டு, அதற்கான எடுத்துக்காட்டு தான் இதெல்லாம். என்னைக்காவது வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக குரல் கொடுத்தீர்களா உங்களை நாங்கள் வன்னியர்னு ஏத்துக்க முடியும், உங்களை நாங்கள் வன்னியர்னு ஏத்துக்க முடியும். நீங்க அறிக்கை வரத்துக்கும் பாமகவுக்கு எதிராக பேசுறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கான வன்னியர் அடையாளம் வெளியே வருமா? மற்ற இடத்துல எல்லாம் வராதா? ஒரே ஒரு இடத்துல மறந்தும் கூட, மறந்து மயக்கத்திலும் கூட நீங்க என்னைக்காவது கேட்டதுண்டா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து? பிழைப்புவாதிகளுடைய பேச்சை வன்னியர்கள் புறக்கணிப்பார்கள்.